அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹுடைய கட்டளையை ஃப்ரௌனுக்கும் ஃப்ரௌனுடைய கூட்டத்தார்களுக்கும் எடுத்து சொல்லும்போது ஃப்ரௌனு என்ன தெரியுமா சொன்னால், எப்பா என்னை தடுக்காதீங்கப்பா, நான் மூசாவை கொலை பண்ணிடுறேன், மூசாவை காப்பாற்றுறதுக்கு அவனுடைய இறைவன் அல்லாஹ் வரானான்னு பார்ப்போம். ஏன்னு சொன்னால் எனக்கு பயமாக இருக்குது, அவர் எங்கே உங்களெல்லாம் உங்களுடைய மார்க்கத்தை விட்டு மாற்றிடுவாரோ, அவர் குழப்பம் செய்கிறாரு என்பதாகலாம் ஃபிரௌன் சொல்கிறார். தெரியுமானவர்களே, இன்றைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சத்தியத்தை எடுத்து சொல்லும்போது சத்தியத்தை ஏற்க மறுக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணணும்? அவங்க உண்மையிலே சத்தியத்தை ஏற்பதாக இருந்தால் எவிடன்ஸை கொண்டு வரணும். எல்லாம் அதை தான் சொல்கிறாங்க, குலஹாத்து புரஹானக்கும் இன்குந்தும் சாதிக்கி. நீங்கள் சொல்கிறது நாங்கள் தான் கரெக்டாக இருக்கணுக்கா அதுக்கு எவிடன்ஸை காட்டணும். அதை விட்டுட்டு என்ன பண்ணக்கூடாது, மிரட்டக்கூடாது. ஏன்னா மிரட்டுறது யாருடைய வழி? ஃபிரௌனுடைய வழி. ஏய் நான் உன்னை அடிச்சிருவேன், நீ யார்கிட்ட மோதிர தெரியுமா, அவர் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, அவர் எவ்வளோ பெரிய ஆலிம் தெரியுமா, அவர் எவ்வளோ பெரிய ஷேக் தெரியுமா, அவரை மோதனாக்கா உனக்கு வந்து அல்லாஹ் உன்னை சும்மா விட மாட்டான், அல்லாஹ் உனக்கு அந்த நோயை கொடுத்துருவான், இந்த நோயை கொடுத்துருவான். இப்போ மிரட்டக்கூடாதுப்பா. மிரட்டுறது யாருடைய வழி? இது ஃபிரௌனுடைய வழி. நீ உண்மையிலேயே நீங்க இருக்கக்கூடியது சரியான பாதையாக இருந்தால் குலஹாத்து புர்ஹானக்கும் எவிடன்ஸை கொண்டு வாங்க. அப்படி இல்லையா நீங்க என்ன பண்ணணும், அல்லாஹ் போதுமானப்பா, நாங்க நினைக்கிறோம் நாங்க தான் சத்தியத்துல இருக்கிறோன்ட்டு, சரி நீங்க சொல்றீங்களா நீங்க தான் சத்தியத்துல இருக்கீங்களா, சரி ஓகே, நம்ம யார் தான் சத்தியத்துல இருக்கிறோம்னு சொல்லிட்டு நாளை மறுமை நாள்ல அல்லாவே நமக்கு என்ன பண்ணுவான், தீர்ப்பளிப்பான். வல்லாஹு கைருல் ஹாக்கிமீன் அப்படின்ட்டு கண்ணியமான முறையில ஒதுங்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு நாங்க தான் கரெக்டால கரெக்டான ரூட்ல இருக்கிறோம், நீ தான் வந்து வழிகேட்டில் இருக்கிறன்னு சொல்லிட்டு அவரை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டுறது, எந்த அளவுக்கு திட்ட முடியுமோ அந்த அளவுக்கு திட்டுறது, மிரட்டுறது, இது எல்லாமே யாருடைய வழி? ஃப்ரௌனுடைய வழி, ஃப்ரௌனுடைய கூட்டத்தாருடைய வழி என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் இது போன்ற மனிதர்களை விட்டு நம்மளை பாதுகாப்பானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.